ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடைய இதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம குரு யோசிச்சு பார்த்தோம்னா மகரத்துக்கு 2ல சனீஸ்வர பகவான், பாத சனீஸ்வரன், அதுல இப்ப வந்து 3ல ராகு உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் நல்ல நிலைதான். அதையும் தாண்டி இது வரைக்கும் அர்த்தாஷ்டம குருவா இருந்தாருங்க, அல்லல் பட்டிருப்பீங்க. அந்த நிலை எல்லாமே இப்ப மாறிடும். ஏன்னா இந்த 2ல சனீஸ்வரன் ரொம்ப வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு. ஏழரை சனீஸ்வரன் அதனால நான் நிறைய ப்ராப்ளம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. அதே போல அர்த்தாஷ்டம குரு போய் உட்கார்ந்த இடம் பாருங்க, 4வது இடத்துல சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்தாரு, ஒண்ணுமே பண்ணலைங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. ஆனால் அந்த நிலை எல்லாமே இப்பொழுது மாறுகின்றது. ஏன்னா குரு பகவான் என்ன செய்யறாருன்னா உங்க ராசிக்கு 5ல போய் உட்கார்றார். உட்கார்றவரு உங்களுடைய வீடை பாக்குறாரு. எப்படி பாக்குறாரு அப்படின்னா உங்களையவே பாக்குறாரு. உங்களையே பாக்குறது அப்படின்றது வந்து ஒரு நல்ல பலன். எப்பெல்லாம் குரு பகவான் ராசியவே பாக்குறாரோ, அதாவது அந்த ராசி அதிபதிகளையே பாக்குறாரோ, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பாருங்க, ஏற்றங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. இப்போ குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9வது வீட்டை பாக்குறாரு. அதே போல 11வது வீட்டையும் பாக்குறாரு, லாபஸ்தானத்தையும் பாக்குறாரு, அதே மாதிரி உங்களையும் பாக்குறாரு. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பலன். யோசிச்சு பாருங்களேன், 9 பாக்குறாரு, தெய்வ அருளால் 11ல சேமிப்பு வரும். யாருக்கு வரும்? ராசிக்கே வரும், மகர ராசிக்காரர்களுக்கே வரும். ஏன்னா அவர் உங்களையவே பாக்குறாரு. குரு உங்களையே பார்க்கும் பொழுது நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்தன் கொடுப்பாரு. அதே போல மன வலிமையை அதிகப்படுத்துவார். குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 100% சுபகிரகம் இல்லைங்களா? அவர் செய்யக்கூடிய நன்மைகளும் 100% தான் செய்வார். ஒரு 80% செய்யறது, 90% செய்யறது அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. எந்த ராசியா இருந்தாலும் 100% சுப பலன்களை அவர் கொடுக்க தான் செய்வார். அதே போல உங்களுக்கு 100% பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை வந்து கொடுக்க போறாரு. உட்கார்றதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தான் உட்கார்றாரு. அந்த இடத்த அவர் பலப்படுத்தல அப்படின்னா கூட 9 பலமா இருக்குங்க, அது ரொம்ப நல்லது. எப்படி கோச்சாரத்தினுடைய குரு 2 5 7 9 11 உட்காரும் பொழுது நன்மைகளை செய்வாரோ, அதே போல் உங்களுக்கு 5ல உட்கார்றதுனால மிகப்பெரிய நன்மைகளையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உங்க வாழ்வுல இந்த ஒரு வருஷத்துக்கு அவர் கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு. ஸோ இந்த 1 இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உங்களுடைய முயற்சியை இன்னும் ஜாஸ்தி பண்ணி, ஏன்னா 3ஆம் வீட்டு அதிபதியும் குரு தான், அவர் தான் அந்த முயற்சி ஸ்தானத்துக்கும் உரியவர். அதனால அந்த முயற்சியை அதிகப்படுத்தி நீங்க வந்து நன்மைகளை அடையிறதுக்கான முயற்சிகள்ல இறங்குங்க. அப்போ உங்களுக்கு பிளானிங் இங்க முக்கியமா? கண்டிப்பா முக்கியம்தாங்க. நான் பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் பார்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. பிளானிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எல்லாமே சிறப்பாக பண்ணுவீங்க, குருவே உங்களை பார்க்குறாரு, அப்படி பக்காவா இருக்கும். ஆனா 2ல சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அங்க வந்து என்ன பண்ணுவாருன்னா அப்படியே மாத்திருவார். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து என்ன அப்படின்னா பிளானிங் இருந்தாலும் எக்ஸிக்யூஷன் இருந்தாலும் வித்தவுட் இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் எதுவும் பண்ணுறது வந்து நல்லதாக உங்களுக்கு அமையும். அதே போல் 2ல சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியே 2ல போய் உட்கார்ந்துருக்கார். அதனால நீங்களே முயற்சி பண்ணி பொருள் தேடக்கூடிய நிலை இப்போ இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தனுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா 9 என்பது தெய்வ அருள், தெய்வ அருள்னால உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்தன் ஆகும், 11ல லாபத்துல வரும். இருந்தாலுமே வந்து உங்களுடைய முயற்சி இங்க ஜாஸ்தியா இருக்கணும். இருந்தா மட்டும்தான், நீங்களாக முயன்று இறங்கி சென்று தேடினால் மட்டுமே உங்களுக்கு பொருள் வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா விரயம்தான் ஆகும். இந்த ஒரு வருஷத்தை விரயம் பண்ணாதீங்க. எப்படி பிளான் பண்ணுவீங்களோ, எப்படி நீங்க செய்வீங்களோ, எதை பண்ணுவீங்களோ, ஆனால் நல்ல நிலையில நீங்க வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு வருஷம் இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4லேருந்து 5க்கு போறதுனாலையும் உங்களுக்கு வந்துட்டு பூர்வ புண்ணிய சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதையும் அவர் தீர்த்து வச்சிருவார். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதனால நீங்க வந்து அந்த பூர்வ புண்ணியத்தையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும். அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். ஏன்னா 5ல இருந்து உட்கார்றாரு இல்லைங்களா, அது குழந்தைக்குரிய ஸ்தானமும் அதுதான். அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைகளால் பெருமை சேரும். அவங்க வந்து ஒரு நல்ல ரேங்கிங்ல வருவாங்க, அது உங்களுக்கு பெருமை தான். இப்போ அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக வழிபாடு இந்த தடவை அதிகமா இருக்கும். நிறைய வந்து ஸ்தலங்களுக்கு போவீங்க, நிறைய வந்து வெளியூர்களுக்கு போய் இந்த தேசாந்திரம் போறதுன்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து ஆன்மீக யாத்திரை போவீங்க. அதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நிறைய கனவுல இருந்திருக்கும். நம்ம இந்த ஊர் போகணும், இந்த கோவில் போகணும் அப்படின்றது நிறைய கனவுகள்ல இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இப்ப நினைவாகும். அதுவுமே உங்களுக்கு லாபமா தாங்க மாறும். நீங்க ஒரு ஒரு தெய்வத்தையும் வந்து வழிபட்டுட்டு வரும் பொழுதும் ஒவ்வொரு தெய்வமும் உங்களுக்கு வந்துட்டு என்னெல்லாம் அவங்களால செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செய்வாங்க. தெய்வத்துக்கு வந்துட்டு ஒரு லிமிட்டேஷன் கிடையாது. தெய்வங்கள் வழிபாட்டின் மூலமாக மனம் குளிர்வார்கள்.
இப்போ நம்ம வந்து கேட்டுதான் தெய்வம் செய்யும்னு கிடையாது. எப்படி இருந்தாலுமே அவங்க செய்ய வேண்டியதை செய்ய தான் செய்வாங்க. இருந்தாலும் நாம் வழிபட்டு கேட்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய எண்ணங்கள், கனவுகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு கரெக்டாக 11 குரு பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதனாலதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, எப்பயுமே தெய்வ வழிபாட்டுல வந்து ஈடுபடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க தெய்வங்களை வணங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அவங்க வந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வார்கள். நம்ம வந்து எப்பயுமே சொல்லுவோம், பொதுவாகவே தெய்வ வழிபாடு ஆன்மீகத்தின் மூலமாக மட்டுமே நம்முடைய அனைத்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். அதனால நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு 9 குரு பார்க்கறது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆன்மீக யாத்திரைகள் போங்க, அதன் மூலமா உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்க ஈடேற்றம் செய்து கொள்ளுங்கள். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 வந்து குரு பார்க்கும் பொழுது அப்பாவுக்கும் வந்து நன்மைகளை செய்யும். ஏன்னா 9ஆம் பாவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுடைய ஸ்தானம். அதனால அவராலேயும் உங்களுக்கு வந்துட்டு நன்மைகள் நடக்கும். அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா கூட என்ன ஆகும்னா அது போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மல்டிப்புள்ளா வந்து இந்த குரு பகவான் நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில இருக்காரு. அதாவது மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகத்தை விட மகரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை நாட்டு சனீஸ்வரன் அவரே வந்து உங்களுக்கு கொஞ்சம் படுத்துவார். என்னதான் ராசி அதிபதினாலும் சனீஸ்வரன் வந்து துலாக்கோல் நேர்மையாக இருக்கிறவர். அதனால அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, நாம என்ன வந்து கர்மாக்கள் செய்தோமோ அதற்கான பின் விளைவுகளை கொடுக்கக்கூடியவர். அதனால என்னோட ராசி, இது என்னோட வீடு அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் செய்யறத செய்வார். ஆனா இதுல எல்லாத்துலயும் இந்த உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்க போறது வந்து குரு பகவான் மட்டும்தான். அதனால நீங்க வந்து குரு வழிபாடு, ஆன்மீக வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளவு செய்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு வந்துட்டு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்த ஒரு வருஷம் இருக்க போகுது. அதனால எப்படி நீங்க வந்து பண்ணலாம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. மேலும் நன்மைகளும் மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் பெறுவதற்கு நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுங்க. மந்த்ராலயம் போயிட்டு வாங்க. இது வந்து குரு வழிபாடு, சரிங்களா? ராகவேந்திரர் வந்து ஒரு குரு. ஸோ குரு வழிபாடு பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு யார் குருவோ அவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமையிலும் ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு போங்க. இதெல்லாம் நீங்க செய்யறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய இன்னல்களும் நீங்கும், குருவால இன்னும் நிறைய நன்மைகளும் நடக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.